NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences, Salem, Chennai, Pondicherry. MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
கடந்த ஒரு 3 வருஷமாக அந்த வைரஸ் ஃபீவரோட வீரியம் அவ்வளோ அதிகமாக எல்லா ஃபீவருக்குமே இல்லாமல் இருந்தது. பொதுவாக இன்ஃப்ளூயன்ஸா அந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே ஏபின்னு இருக்கிற அந்த ஃப்ளூ வைரஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா.
இப்போ இது புது வகையான கொரோனா வைரஸ்ன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
நிறைய வந்துட்டோம், தாண்டி வந்துட்டோம். அதை வந்து கோவிட் ஆரம்பிக்கிறப்ப இருந்த வைரஸ் வேறு, ஆல்ஃபா பீட்டா அப்படின்னு இப்போ தீட்டா வரைக்கும் வந்ததில் இப்போ ஒமைக்ரான். இந்தியாவை பொறுத்தளவில் இப்போ அன்னைக்கு 330 பேருக்கு ஒரே நாளில் இருக்கிறதாகவும் 2300 பேருக்கு இருக்கிறதாகவும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னால் கூட 4-5 மாதமாக அது அப்பப்போ தலை தூக்குறதுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனால் அது பாதிப்பு எதையுமே ஏற்படுத்தலைங்கிறதுனால பேனிக் ஆகாமல் இருந்தோம். இப்போ கொஞ்சம் பரவுறதும் நீங்கள் சென்சிடைஸ் பண்ணுறதுனாலையும் தமிழக அரசாங்கமே அதை பற்றி அறிக்கை விட்டுருக்கு. குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க, அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சவங்களுக்கு தான், அல்லது முதியோர்கள், இவங்களுக்கு தான் ரொம்ப, அதுவும் வயசானவங்க, பெட்ரிடனாக இருக்கிறவங்க, அவங்கள தான் இது ரொம்ப பாதிக்கும்.
லாஸ்ட் டைம் கொரோனா வர சொல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து போனாங்க சார். அந்த 2 வருஷம் யாருமே மறக்க மாட்டாங்க. இப்போ நியூஸஸ்லாம் பார்க்க சொல்ல மக்கள் திரும்ப பயப்படுறாங்க.
இருமல் சார்ந்த காய்ச்சல், சளி, சுவாச குழாய் சம்பந்தப்பட்ட காய்ச்சலோட, தொண்டை வலியோட, காது வலியோட இந்த மாதிரி வர்றவங்க மாஸ்க் அவங்க மாட்டிக்கிட்டாலே மற்றவங்களுக்கு பரவாது. இதுவும் இந்த நேரத்தில் அதிகமாக பரவுறது காரணம் அதிகமான குளிர்ச்சியான அது என்ன பானங்களை அணுந்துறது, அதாவது ஏசியும் ரெஃப்ரிஜிரேட்டரும் சார்ந்த விஷயங்கள் தான் நமக்கு அதிகமாக நோய் தொற்று தரும். டேஸ்ட் இல்லை, ஸ்மெல் இல்லைன்னா அது கோவிட் தான். நோய் காய்ச்சல் தானே, சளி தானேன்னு இந்த மாதிரி நேரங்களில் உதாசீனப்படுத்த வேண்டாம், உடனே டாக்டரை பார்க்குறது நல்லது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கொரோனா வைரஸ் மீண்டும் பரவ ஆரம்பிச்சிருக்கு சார். தமிழ்நாட்டில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா 2 பேர் இறந்து போயிருக்காங்க சார். இது எந்த அளவுக்கு ஆபத்தானது சார் இப்போ வந்திருக்கு கொரோனா வைரஸ்?
இது கொரோனா இன்டர்வியூன்னு உடனே பயங்காட்டவோ பயப்படவோ தேவையில்லை. நம்ம இதோட வாழ பழகிட்டோங்கிறதான் சொல்லுவேன். நடுவில் நடுவில் பேஷண்ட்ஸு எங்ககிட்டே கூட மூக்கு ஸ்மெல் இல்லை, நாக்கு டேஸ்ட் இல்லைன்னு ஜுரத்தோடு வந்தவங்களாம் நல்லாகி போயிருக்கிறாங்க. நடுவில் நடுவில் அப்படி பேஷண்ட்ஸ் வருவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இது கொரோனாக்கு தான் அந்த சிம்டம் வரும், பயப்பட வேண்டாம், வயசானவங்ககிட்டயோ வீட்டுக்கோ போக வேண்டாம், தனிமைப்படுத்தினீங்கன்னா சரியாக போயிருன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாகவே நான்லாம் பார்க்குறது. ரேராக இருந்தாலும் அப்பப்போ வந்துட்டு போகுது. டெஸ்ட் பண்ணுற அளவு கூட இல்லை. அடுத்த தடவை அவங்க திரும்ப ரிவ்யூ கூட வரல, வேறு யாருக்கும் பரவலைங்கிறது தான் உண்மை. அதனால் இது நம்ம கூட இரண்டரை இருக்க தான் செய்யுது. இப்போ வெளிநாடுகளில் அதிகமாக பரவுனதுன்னு செய்திகள் வர்றதுனால இங்கேயும் அதனோட அந்த பயம் தொற்றிக்குச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க சார் திரும்ப.
ஆமாம், மற்றபடி இது அந்த அளவுக்கு கொடூரமாக இல்லைங்கிறது தான் இப்போ உள்ளது. இப்போ ரெக்கார்டட் கேஸ்னு இப்போ எங்ககிட்டலாம் டெய்லி பார்க்குறோம் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ பார்க்குற கேசஸில் கொரோனாவாக இருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு கூட கேஸ் நம்மகிட்ட இல்லைங்கிறது தான் உண்மை.
ஆனால் நியூஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு 160 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கேரளாவில் 82 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 2 பேர் இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி நியூஸஸ்லாம் வரனால மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க சார். ஆனால் சுகாதாரத்துறை என்ன சொல்கிறாங்க, பயப்பட வேண்டாம் மக்கள், இது அந்த அளவுக்கு அச்சப்பட வேண்டாம் இந்த கொரோனா வைரஸ்ன்ற மாதிரி சொல்றாங்க.
உண்மை. இது வந்து வீக்கெண்டு வைரஸாக தான் இருக்குது. இது ஒமைக்ரான் JN7 variant தான் சொல்கிறாங்க. இந்தியாவை பொறுத்தளவில் இப்போ இன்றைக்கி 330 பேருக்கு இருக்கிறதாகவும், இன்றைக்கி ஒரே நாளில் இருக்கிறதாகவும், 2300 பேருக்கு இருக்கிறதாகவும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னால் கூட இது டெஸ்ட் பண்ணால் நிறைய பேருக்கு இருக்கிற மாதிரி வருமோ தெரியாது. சஸ்பெக்டட் கேஸ், ஃபீவர் கேஸ் எல்லாத்தையும் பண்ணால் எல்லாருக்கும் நிறைய பேர் இருக்கிற மாதிரி வரலாமோ என்னமோ தெரியாது. நாங்கள் ஒரு ஃபேமிலி ஃபிஷனாக வந்து உட்காந்துருக்காரு, இவருக்கு மற்ற எந்த சிம்டம் இல்லை, கோவிடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வரைக்கும் யாருக்கும் நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இல்லைங்கிறது தான் உண்மை. ஆனால் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது தப்பு கிடையாது. இதில் வழக்கம் போல் அந்த என்னென்ன நம்ம கடைபிடிக்கணுமோ அதை கடைபிடிக்கிறத தப்பு கிடையாது. மற்றபடி பயங்காட்டுற அளவுக்கு எதுவுமே இல்லை இதில் நான் சொல்லணும்.
இப்போ இது புது வகையான கொரோனா வைரஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்களே சார், அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம் இல்லையா சார், நம்ம கொரோனா வைரஸ்க்காக ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம், அப்படி இருந்தும் சில பேருக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நம்ம 3வது டோஸ் போடுங்கன்னு சொல்கிறப்ப நிறைய பாதி பேர் போட்டோம், பாதி பேர் போடலை.
ஆமாம், 2 வேக்சின் தான் போட்டு.
அதுக்குள்ளே கோவிட் போயிட்டுன்னு தான் அந்த அந்த ஒரு அலையாக அது வீசின வீரியம் குறைஞ்சதுனால நம்ம அதை போடலை. மற்றபடி இப்போ உள்ளது இனிமேல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்தால் தான் நமக்கு தெரியும். இப்போ இருக்கிற வரியாந்துக்கு அந்த பழைய வேக்சினேஷன் பொருந்துமா இல்லை புது வேக்சின் போடணுமான்ட்டு. என்னை பொறுத்தளவில் பழைய வேக்சினில் நிறைய பேர் நல்லா மற்ற கொரோனா நோய்கள் கூட வராமல் பாதுகாத்துக்கிட்டு தான் நான் நினைக்கிறேன். கடந்த ஒரு 3 வருஷமாக அந்த வைரஸ் ஃபீவரோட வீரியம் அவ்வளோ அதிகமாக எல்லா ஃபீவருக்குமே இல்லாமல் இருந்தது. பொதுவாக இன்ஃப்ளூயன்ஸா அந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே ஏபின்னு இருக்கிற அந்த ஃப்ளூ வைரஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது இந்த வருடங்கள், இந்த வருடம் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா. ஆனால் கோவிட் வேக்சின் வந்து இதுக்கு பொருந்துமா இல்லை புது வேக்சின் போடணுமாங்கிறத கைட்லைன்ஸ் நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். மற்றபடி இது வீரியம் இல்லைன்னா அதுக்கு வேக்சின் போடுங்கன்னு சொல்றது கூட அரசாங்கம் முன் வராதுன்னு நான் நம்புகிறேன், அல்லது விஞ்ஞான உலகம் முன் வராதுன்னு நான் நம்புகிறேன். சும்மா சாதாரணமாக வந்துட்டு போகிறதுக்கு இப்போ ஃப்ளூக்கு வேக்சின் இருக்குது, ஆனுவல் வேக்சின். அது போன வருஷம் போட்டது இந்த வருஷம் போட முடியாது. இந்த வருஷத்துக்குன்னு இப்போ ஆன்டிசிபேட் பண்ணுற செரோவார்னு சொல்லுவோம், அந்த சீரம் அந்த ஜெனட்டிக் மெட்டீரியல் மாறி இருக்குங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரியான வேக்சின் ஒவ்வொரு வருஷமும் வர்றதை தான் நாங்கள் பரிந்துரைப்போம். அதே மாதிரி தான் கோவிடுக்கு போட வேண்டியிருந்தால் கூட பழைய வேக்சின் இருக்காது, புது வேக்சின் இதுக்குன்னு கண்டுபிடிச்சி பரவலாக என்ன தாக்கிக்கிட்டு இருக்குங்கிறத பார்த்துட்டு தந்தால் தான் உண்டு. அதனால் அதுவும் இப்போதைக்கு நம்ம பேனிக் ஆக வேண்டிய இடத்துல இல்லைன்னு தான் நான் நம்புகிறேன்.
ஏன்னா அந்த வேக்சின் போட்டே நம்ம ஒரு 2-3 வருஷம் இருக்கும் இல்லையா சார்? இப்போ அதுக்கான இது பவர் இருக்குமா நம்ம உடம்புல?
இல்லை, இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருக்கா இல்லையாங்கிறதும் நம்ம உடம்புல பரிசோதனைகள் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அந்த வேக்சினோட எஃபிகசி இருக்கா, அது இப்போ உள்ள இப்போ வர்ற அந்த JN7 அந்த வேரியண்ட்டுக்கு ஓமைக்ரானுக்குள்ளது இது எஃபெக்டிவாக இருக்குமாங்கிறது பரவுறதை பொறுத்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ கொரோனா வைரஸ் பற்றி நம்ம பேச சொல்ல பார்த்தீங்கன்னா, வைரஸ்ன்றது ஆல்ரெடி நம்ம ஹியூமன் பாடியில் இருக்கிற ஒன்று தான். இப்போ சளி பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சகஜம் தான். இதை வந்து கொரோனா வைரஸ் வந்து வேற வேரியன்ட்ன்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா சார்? இதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, அதனால தான் நம்ம அதில் நிறைய வந்துட்டோம், தாண்டி வந்துட்டோம். அதை வந்து கோவிட் ஆரம்பிக்கிறப்ப இருந்த வைரஸ் வேறு, ஆல்ஃபா பீட்டா அப்படின்னு இப்போ தீக்கா வரைக்கும் வந்ததில் இப்போ ஒமைக்ரான், அதுதான் நமக்கு இப்போ ஒமைக்ரான்ங்கிறது ஒரு ரோமன் லெட்டர், ABCD மாதிரி ரோமனில் அந்த க்ரீக் ஆல்ஃபபெட்டில் ஒமிக்ரான் தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம முடியும் போதும் ஒமிக்ரானில் தான் இருந்தோம், இப்போவும் ஒமிக்ரானில் தான் இருக்கும். JN7ங்கிறது ஒன் வேரியாண்ட், அந்த புது வேரியாண்ட் தான் இப்போ சிங்கப்பூர், ஹாங்காங்லாம் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். நம்ம ஊர்லேயும் அதான் இருக்கிறதா நம்ம பத்திரிகை செய்திகள் சொல்லுது. இன்னும் நம்ம ஊரில் இது அதிகமானாதான் நம்ம சயின்டிஃபிக் ரிப்போர்ட்ஸ் வந்தால் தான் நம்ம இதை பற்றி சொல்ல முடியும். ஆனால் இது நம்ம அது கூட ஒரு 4-5 மாதமாக அது அப்பப்போ தலை தூக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் அது பாதிப்பு எதையுமே ஏற்படுத்தலைங்கிறதுனால பேனிக் ஆகாமல் இருந்தோம். இப்போ கொஞ்சம் பரவுறதும் நீங்கள் சென்சிடைஸ் பண்ணுறதுனாலையும் தமிழக அரசாங்கமே அதை பற்றி அறிக்கை விட்டுருக்கு. இது பரவுற மாதிரி இருந்தால் கூட பயப்பட வேண்டாம், இது அதிகமாக பாதிக்கலை. இருந்தாலும் வழக்கம் போல் யாரை அதிகமாக பாதிக்கும் எதுவுமே குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் இது பேர் என்ன சொல்லுது, இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க, அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சவங்களுக்கு தான், அல்லது முதியோர்கள், இவங்களுக்கு தான் ரொம்ப, அதுவும் வயசானவங்க, பெட் ரிடனாக இருக்கிறவங்க, அவங்கள தான் இது ரொம்ப பாதிக்கும். மற்றவங்களை இது ஒன்றும் பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் யாருக்காவது ஜுரம் வந்தால் கொஞ்சம் வழக்கம் போலவே நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஒரு மாஸ்க்கை மாட்டிக்கலாம், அவங்கள ஐசோலேட் பண்ணிக்கலாம். அப்புறம் கோவிடுக்குன்னு என்ன இருக்குது, கையை கழுவுறது, சோஷியல் டிஸ்டன்சிங், ஒரு இருமுனா தும்முனா நமக்கு மேலே நம்முடைய சுவாச காற்றுல அது பரவாத ஒரு கையளவு தூரத்தில் தாண்டி இருக்கிறது தான் சோஷியல் டிஸ்டன்சிங் நான் இப்போ சொன்னோம். அப்புறம் கையை ரெண்டு வெளியில் போயிட்டு வந்தால், யாரையாவது தொட்டுட்டு வந்தால், இல்லை எங்கேயாவது போயிட்டு வந்தால் கையை சோப் போட்டு கழுவுறது, அந்த கழுவுற மெத்தட்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதன் மூலமாக இதிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக மக்கள் கூடுற இடங்கள், கோவில், அந்த மாதிரி இடங்களை இப்போதைக்கு தவிர்க்கலாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம், வேணாம்.
அவாய்ட் பண்ணிக்கிறது.
இல்லை அப்படி போகிறதா இருந்தால் மாஸ்க்கை போட்டு போகலாம். அந்த இடங்களை போக வேணாம்னு சொல்கிறத விட போகிறவங்க போகட்டும், கொஞ்சம் வயசானவங்க, அடிக்கடி நோய்வாய்ப்படுறவங்க, அவங்களுக்கு தெரியும், அவங்களாம் மாஸ்க் மாட்டிக்கலாம். இல்லை நோய்வாய்ப்பட்டவங்க, இருமல் தும்மல்னு ஏதோ ஒரு மருந்து கொடுத்து நல்லாகிற நோயில் இருந்தால் கூட அவங்க மாஸ்க் மாட்டிக்கிட்டாலே மற்றவங்களுக்கு பரவாது. அந்த மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இப்போதைக்கு போதுமானதாக இருக்கும், பயங்காட்ட தேவையில்லை.
என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும்?
அது பழைய கொரோனாவுக்கு நாங்கள் பார்க்குறதெல்லாம் அதே தான். பழையபடி மூக்கில் ஸ்மெல் இல்லை, நாக்கில் டேஸ்ட் இல்லை, மூக்கு அடைச்சிருக்கு, மூக்கு ஒழுகுது, தொண்டை வலி இருக்குது, ஜுரம் அடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்ம இதை சந்தேகப்படலாம். அதுவும் இந்த ஸ்மெல் இல்லாததையும் டேஸ்ட் இல்லாததையும் வச்சு தான் நம்ம கொரோனான்னு பர்டிகுலராக நம்ம சஸ்பெக்ட் பண்ண முடியும். மற்றதெல்லாம் சாதாரண ஃப்ளூ ஃபீவருக்கோ இல்லைன்னா ஒரு ஜலதோஷ நோய்களுக்கு வர்ற அத்தனை அறிகுறிகளும் அதில் இருக்கும். அதை வச்சுட்டு பயங்காட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.
லாஸ்ட் டைம் கொரோனா வர சொல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து போனாங்க சார். அந்த 2 வருஷம் யாருமே மறக்க மாட்டாங்க. இப்போ நியூஸஸ்லாம் பார்க்க சொல்ல மக்கள் திரும்ப பயப்படுறாங்க, லாக்டவுன் போட்டுருவாங்களோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயப்படுறாங்க சார். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதை நினச்சி பயப்பட வேண்டாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், யாருக்கு சளி, இருமல், காய்ச்சல், இருமல் சார்ந்த காய்ச்சல், சளி, சுவாச குழாய் சம்பந்தப்பட்ட காய்ச்சலோட, தொண்டை வலியோட, காது வலியோட இந்த மாதிரி வர்றவங்க மாஸ்க் அவங்க மாட்டிக்கிட்டாலே மற்றவங்களுக்கு பரவாது. இதுவும் இந்த நேரத்தில் அதிகமாக பரவுறது காரணம் அதிகமான குளிர்ச்சியான அது என்ன பானங்களை அணுந்துறது, அதாவது ஏசியும் ரெஃப்ரிஜரேட்டரும் சார்ந்த விஷயங்கள் தான் நமக்கு அதிகமாக நோய் தொற்று தரும். ஏசி காரு, ஏசி பஸ்ஸு, முகத்தை மூடாமல், அதாவது சாதாரணமாக ஒரு 500 ரூபா பஸ்ஸில் டிக்கெட் கொடுத்த பஸ்ஸு நைட்டில் ஏறினாலே ஷால் தர்றாங்க ஏசி பஸ்ஸில். எதுக்காக? ட்ரெயினில் போனால் ஒரு குல்ட்டு கொடுக்குறாங்க, ஒரு போர்வை, ஒரு உள்ளன் போர்வை. எதுக்காக? அதை மேலே மூடி முகத்தை மூடிக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். 5 ஸ்டார் ஹோட்டலில் போனால் நீங்கள் ஒரு கவருக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் ஊடுருவி படுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. 18 டிகிரியில் வச்சாலும் சரி முகத்தை மூடி படுங்கிறதான். ஸோ ஏசினாலே முகத்தை மூடி ட்ராவல் கார்லேயோ இதுலேயோ ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப சில்லுன்னு ஆகுது, கை விரைச்சி போகிற மாதிரி டிரைவர்களுக்கு இருக்குனாலே கார் ஏசி ரொம்ப சில்லுன்னு ஆயிட்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நைட்டு இரவில் ஏசி போட்டு போகிறவங்களாம் கொஞ்சம் முகத்தை மூடி போனாங்கன்னா போதும், அவங்களுக்கு சளி பிடிக்காது. Ice water, cool drink, AC, ice போட்டு சாப்பிட்ற விஷயங்கள், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற உணவு, இதெல்லாம் டைரெக்டாக எடுக்கலைன்னா அந்த சுவாச குழாய் சார்ந்த நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி. சம்மரில் சுவாச குழாய் நோய் வரும்னா ஏசி, ஃப்ரிட்ஜு இந்த ரெண்டையும் சார்ந்த உணவு பரிமாற்றங்களில் தான் அது வரும். அதை கொஞ்சம் கவனமாக கையாண்டா வராது. எப்படி அடுப்புலேருந்து டீயை டக்குன்னு வாயில் ஊற்ற மாட்டோமோ, அதில் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வாயில் கூட எடுத்தோம்னா அது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அது அதிக வெப்பம், இது குறைவான வெப்பம், ரெண்டுமே உடலை பாதிக்கக்கூடியது. இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. மற்றபடி இது சார்ந்த நோய் வந்துட்டுன்னா, மூக்கடப்பு, தொண்டை வலி, இருமல், சளி, காது வலி வந்துட்டுச்சு அப்படின்னா மாஸ்கை மாட்டினாங்கன்னா பக்கத்தில் இருக்க மற்றவங்களுக்கு பரவாது. அது வீட்டில் இருக்கவங்களுக்கே பரவாமல் பார்த்துக்க வேண்டிய கடமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அவ்வளோதான், அது போட்டுட்டாலே போதும். இதை தாண்டி ஒரு சந்தேகம் வருது, 3 நாள் 5 நாள் கழிச்சு டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா கோவிடுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை மற்ற நோயெல்லாம் எதுவுமே இல்லை, டெஸ்ட்டாக இல்லைன்னா கோவிடுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் கோவிடுக்கான சிம்டமே இருக்குது, வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா 2வது நாள் ஸ்வாப் எடுத்துட வேண்டியதுதான். நேசல் ஸ்வாப் எடுத்து அது கோவிடான்னு பார்க்கலாம். இன்னும் அது எல்லா டெஸ்ட்டும் எல்லா லேப்லேயும் அந்த டெஸ்ட்டு பண்ண தான் செய்கிறாங்க. நாங்கள் வயசானவங்களுக்கு சில நேரங்களில் மற்ற நோயெல்லாம் ரூல் அவுட் பண்ணுறதுக்காக இருக்கும்போது இதையும் பண்ணி பார்த்துருக்குறோம் நடுவுலையே. அதனால் இப்போ அது பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் டேஸ்ட் இல்லை, ஸ்மெல் இல்லைன்னா அது கோவிட் தான். பேனிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. இது மைல்டு ஃபார்ம் தான். இதை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுற அளவுக்கு யங்ஸ்டர்ஸுக்கோ அல்லது பெரும்பான்மையான சமுதாயத்துக்கோ பாதிப்பு இருக்காதுன்னு தான் நம்புகிறேன். வயசானவங்களை பாதுகாக்கிறது தான் நம்ம இதை இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கணும். அதுவும் முகத்தை மூடி போனீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது.
டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சம்மரில் வந்து இந்த மாதிரி வைரஸ் பரவத்தெல்லாம் கம்மியாக தான் இருக்கும், ஃபுட்டை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க சார். என்னென்ன மாதிரி ஃபுட்டை சாப்பிட்லாம் சார்?
இல்லை, ஓரளவுக்கு இப்போ நல்ல வெக்க அதிகமாக இருந்த நாட்களில் குளிர்ச்சியை குறைச்சிக்கலாம். இப்போ சாதாரணமாக அந்த மாதிரி மழை பெஞ்சு கொஞ்சம் வெப்ப குறைஞ்ச நேரங்களில் நமக்கு அதை பற்றி ஒரு பயம் தேவையில்லை. உணவை பொறுத்தளவில் எல்லாமே வந்து அப்பப்போ தயாரித்த உணவு சாப்பிட்றதும், ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி ரீஹீட் பண்ணி உணவை தவிர்க்கிறதும், உணவில் நிறைய காய்கறி பழங்களை சேர்த்துக்கொள்கிறதும், இந்த வெயில் வெப்பம் அதிகமாக இருக்கும்போது தண்ணீர் அதிகமாக குடிக்கிறதும், இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல தூக்கமும் ரொம்ப வேணும். இப்போ நம்மளை எல்லாத்தையும் பாதிச்சது கோவிடுக்கு அப்புறம் இன்னும் ஏதாவது நம்மளை பாதிக்குதுன்னா தூக்கமின்மை தான். எல்லாரும் நைட்டில் 2 மணிக்கு தூங்குறத ஒரு வழக்கமாக செல்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அதில் உள்ள பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது.
இப்போ கொரோனா வைரஸுக்கு நம்ம வேக்சின் போட்டோம் இல்லையா சார்? இந்த மாதிரி நார்மலாக வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஃப்ளூக்காக ஏதாச்சும் இன்ஜெக்ஷன்லாம் நம்ம போடணுமா சார்? அது மக்களுக்கு தெரியாமல் இருக்கு.
ஃப்ளூக்காக போடலாம் கண்டிப்பாக. வருஷா வருஷம் வேக்சின் போடுறாங்க. நமக்கு வந்து மழைக்காலத்தில் தான் அதிகமாக வருங்கிறதுனால நமக்கு வந்து பொதுவாக ஆகஸ்ட் செப்டம்பரில் புது வேக்சின் வந்துடும். அந்த நேரங்களில் நம்ம போட ஆரம்பிக்கலாம். இல்லை அந்த ஐரோப்பிய நாடுகளில் ஒட்டி தான் நமக்கும் அந்த அவங்களுடைய பனிக்காலத்துக்கு முன்னால் தான் இது வரும். கோடை முடிகிற நேரங்களில் நம்மளும் அந்த நேரங்களில் ஆகஸ்ட், ஜூலை ஆகஸ்ட்டில் இந்த வேக்சின் போட்டுக்கிறது நல்லது. வருஷா வருஷம் யாருக்கு நல்லதுன்னா வயசானவங்களுக்கு நல்லது. அதை விட சுவாசப்பாதை நோய்கள் அதிகமாக பாதிக்கிறவங்க, சுவாச குழாய் நோய் இருக்கிறவங்க, ஆஸ்மா பேஷண்ட்ஸு, அவங்களாம் வந்து நிமோகாக்கல் வேக்சின்னு ஒன்று இருக்குது. அந்த வேக்சினை கண்டிப்பாக அதை வந்து குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் போட்டுடுறாங்க. அடல்ட்டுக்கு 60 வயசுக்கு மேலே போட சொல்லி ரெக்கமெண்டேஷன் இருக்குது. பட் யாருனாலும் அந்த வேக்சினை போட்டுக்கிட்டா ஒருவேளை கோவிடே வந்தால் கூட அதனால் ஏற்படுற சளிக்கிருமி தொல்லைகள் அதிகமாக பாதிக்காத அளவுக்கு இந்த நிமோகாக்கல் வேக்சின் பாதுகாக்கும். எல்லாரும் சமுதாயமாகவே இந்த நிமோகாக்கல் வேக்சின் போட்டுக்கிறது நமக்கு சளி தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கும். இது தவிர ஃப்ளூ வேக் மாதிரி கோவிட் வேக்சினோ ஃப்ளூ வேக்கோ திரும்ப வருஷ வருஷம் போடணுமானா அது அரசாங்கத்தோட பரிந்துரையை நம்ம பார்த்துக்கிறது நல்லது. ஃப்ளூ வேக் கண்டிப்பாக போட சொல்கிறோம். அது 40 வயசுக்கு மேலே இல்லை 50 வயசுக்கு மேலே மற்ற நோய்களோடு இருக்கிறவங்க, இந்த பிளான்டு ப்ரெக்னன்சி ரெடியாக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஃப்ளூ போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம்.
இப்போ சார், இந்த கோவிட் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஹாங்காங், ஜப்பானில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர் பாதிப்பை ஏற்படுத்திருக்கு சார். நம்ம இந்தியன் கல்ச்சர் வந்து நம்ம ஃபுட் ஹேபிட் எல்லாமே வேற இல்லையா சார்? அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் சார் இந்த வைரஸ் பரவ சொல்ல?
குளிர் மழை அதிகமாக இருக்கிற நேரங்களில் இது அதிகமாக பரவுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். மற்றபடி அவங்கள பொறுத்தளவில் ரொம்ப அதிகமாக கூடுற இடங்கள் ரொம்ப கம்மி, மக்கள் தொகை கம்மிங்கிறதுனால இப்போ ஒரு ஊரில் கூட ஒரு பெரிய சென்டரில் போய் நம்ம ஊர் கோயில் திருவிழாவில் பார்க்குற கூட்டத்தையோ, ஒரு கல்யாண வீட்டில் பார்க்குற கூட்டத்தையோ, அல்லது ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குற கூட்டத்தையோ நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி மக்கள் ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால வேறு எந்த ஊர்லேயும் இதை பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
நம்ம வந்து சைனாவுக்கு அப்புறம் நம்ம உலகத்திலே ஒரு யூனிக் ரெண்டாவது முதல் ஜனத்தொகை இருக்கிற நாடும் ஆயிட்டோம் நம்ம.
ஆமாம் சார்.
அதனால் மக்கள் கூடுற இடங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு இல்லாத டிஸ்அட்வான்டேஜ் இங்கே வந்தால் ரொம்ப வேகமாக பரவணுங்கிறது தான். ஆனால் இங்கே நம்ம உணவு முறைகள்லையும் நம்முடைய பாரம்பரிய சில மருந்துகளை நம்ம அப்பப்போ உட்கொள்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லையும் நம்முடைய சுகாதாரத்துறை நல்லா இருக்கிறது.
ஆமா.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அட்லீஸ்ட் எல்லா இடங்கள்லையும் டாக்டர்ஸ் இருக்கிறோம்.
ம். ம்.
என்ன நோயாளிகள்கிட்ட நான் பார்க்குறது, ஜுரம் அடித்தா குழந்தைக்கே இப்போ 7வது நாள் 5வது நாள் கூப்பிட்டு வர்றாங்க.
ம்.
அந்த தப்பை மட்டும் செய்யாமல் பெரியவங்களும் அவங்களுக்கு காய்ச்சல் தானே சளி தானே தன்னால் சரியாக போயிரும்னு நினைக்கிறாங்க.
ம்.
எப்படி வண்டி ஏறி இறங்குனா பஞ்சர் ஓட்டினா தான் நிற்குமோ, அதே மாதிரி நோயின்னு வந்தால் டாக்டரை பார்க்கணுங்கிறத முத நாளே பார்க்கணுங்கிறத அவங்க மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த காய்ச்சல் நேரங்களில் முதல்ல போய் பார்க்கலாம். முதல் நாள் டாக்டரும் கண்டுபிடிக்க போகிறதில்ல. ஆனால் முதல் நாள் பார்த்த பேஷண்ட்டை மூணாவது நாள் பார்க்கும்போது வித்தியாசத்தை டாக்டர் உணர்த்துவார்.
ம்.
நீங்கள் அன்னைக்கு பார்த்த மாதிரி இன்றைக்கி இல்லை, உங்களுடைய நீர்ச்சத்து குறைஞ்சிருக்கு, நீங்கள் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, இன்றைக்கே டெஸ்ட் எடுத்துடலாம். இல்லை பேஷண்ட்டே சில நேரங்களில் டாக்டரை வற்புறுத்தி எழுதுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் நோய் காய்ச்சல் தானே சளி தானேன்னு இந்த மாதிரி நேரங்களில் உதாசீனப்படுத்த வேண்டாம். உடனே டாக்டரை பார்க்குறது நல்லது. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் பரிசோதனைகளோ இல்லைன்னா மருந்துகளோ உட்கொள்கிறது நல்லது. சில நேரங்களில் நான் பார்க்குறேன், காயம்னா வலி வந்து முதல் நாள் தான் இருக்க போகுது, அதுக்கே டாக்டர்கிட்ட வராமல் பழுத்து 5வது நாள் வந்து உட்கார்றாங்க பேஷண்ட்ஸை.
ம். ம்.
அதுக்கு கூடவா டாக்டர்கிட்ட வர்றதுக்கு யோசிப்பாங்கிறது ஒரு குடும்ப நல மருத்துவராக எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இன்ஃபெக்டடு ஊண்டை ட்ரீட் பண்ணுறது ஒரு ஃப்ரெஷ் ஊண்டை ட்ரீட் பண்ணுறதை விட கஷ்டமான விஷயம் மட்டும் இல்லாமல் காம்ப்ளிகேஷனை ட்ரீட் பண்ணுறதுனால அது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த காய்ச்சல் நேரத்தில் நம்ம வெளிநாடுகளில் நீங்கள் சொல்கிற நாடுகளில் இல்லாத இங்கே ஏதாவது இருக்கும்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அந்த நாடுகளில் மருத்துவரை பார்க்கக்கூட கஷ்டம், இங்கே மருத்துவர்களை பார்க்குறது ரொம்ப எளிது.
ம்.
அதனால் அதை தவிர்க்க வேண்டாம். மற்றபடி அங்கே அந்த நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் வித்தியாசம் கிடையாதுனாலும் இங்கே அரசு மருத்துவமனைகள் மிகப்பெரிய அளவில் கோவிடில் உதவி பண்ணுச்சுங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது.
ஆமா சார். ம்.
அதுக்கப்புறம் அரசு மருத்துவமனைகள் நல்லாவே கூட்டத்தோடு இயங்கி வர்றதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
மக்கள் கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கிறதே பார்க்குறோம்.
ஆமா சார்.
அதனால் இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு அரசு மருத்துவமனைகள் மீண்டும் கை கொடுக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம்.
ரொம்ப நன்றி சார். கொரோனாவை பற்றி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences, Salem, Chennai, Pondicherry. MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.